ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 4 கஜேந்திரன் ஆன்மீக உலகிற்கு திரும்பிச் செல்லுதல் என்னும் 4ஆம் அத்தியாயத்தின் சுருக்கம். இந்த 4ஆம் அத்தியாயம் கஜேந்திரனின் முற்பிறப்பையும் முதலையின் முற்பிறப்பையும் விவரித்து கூறுகிறது. முதலை ஒரு கந்தர்வனாகவும் கஜேந்திரன் பகவானின் ஒரு சகாவாகவும் மாறியது எப்படி என்பதை இது விவரித்து கூறுகிறது. கந்தர்வலோகத்தில் ஹூஹூ என்னும் பெயர் கொண்ட ஒரு ராஜன் இருந்தார். ஒருமுறை ஹூஹூ மகாராஜா பெண்களுடன் நீரில் ஆனந்தமாக இருந்தார். இவ்வாறு ஆனந்தமாக இருக்கும் வேளையில் அதே இடத்தில் நீராடிக் கொண்டிருந்த தேவல ரிஷியின் காலை அவர் இழுத்தார். இதனால் மிகவும் கோபமடைந்த தேவல ரிஷி உடனே ஒரு முதலையாகும்படி மன்னனை சபித்தார். அவ்வாறு சபிக்கப்பட்டதும் ஹூஹூ மன்னன் மிகவும் வருத்தமடைந்து முனிவரிடம் மன்னிப்பை வேண்டினார். முனிவர் அவரிடம் இரக்கம் கொண்டு கஜேந்திரனை பகவான் விடுவிக்கும் பொழுது உனக்கும் விடுதலை கிடைக்கும் என்ற வரத்தை அளித்தார். இவ்வாறாக நாராயணரால் கொல்லப்பட்ட போது முதலையும் விடுதலை அடைந்தது. கஜேந்திரனின் அருளால் வைகுண்டத்தில் பகவானின் சகாக்களில் ஒருவராகி 4 கரங்களை அந்த முதலை பெற்றது. இந்த பேறு சாரூபிய முக்தி என்று அழைக்கப்படுகிறது. இது பகவான் நாராயணருடையதைப் போன்ற ஒரு ஆன்மீக உடலை பெறும் முக்தியாகும். அதனால் கஜேந்திரனின் அருளால் வைகுண்டத்தில் பகவானின் சகாக்களில் பகவானைப் போல ஒரு ரூபத்தை அந்த முதலை பெற்றது. கஜேந்திரன் அதன் முற்பிறப்பில் பகவான் விஷ்ணுவின் சிறந்த பக்தனாக இருந்தது. இந்திரத்யும்னன் என்பது அதன் பெயராகும். அது தாமில தேசத்தின் மன்னராக இருந்தது. வேத கொள்கைகளை பின்பற்றி இந்த அரசன் குடும்ப வாழ்விலிருந்து ஓய்வு பெற்று மலையாச்சல மலைப்பருவத்தில் ஒரு சிறு குடிலை உருவாக்கி அங்கு இந்திரஜும்ன மன்னன் மௌன விரதம் பூண்டு எப்போதும் பகவானை வழிபட்டு வந்தார். அகஸ்திய முனிவர் ஒருமுறை பல சீடர்களுடன் அந்த இந்திரத்யும்னன் மன்னரின் ஆசிரமத்தை நோக்கி சென்றார். ஆனால் மன்னர் பகவானின் தியானத்தில் ஈடுபட்டிருந்ததால் அவரால் அகஸ்திய முனிவரை சரியாக வரவேற்க முடியவில்லை. இதனால் மிகவும் கோபமடைந்த முனிவர் மந்த புத்தி கொண்ட ஒரு யானையாகும்படி மன்னரை சபித்துவிட்டார். இந்த சாபத்திற்கிணங்க மன்னர் ஒரு யானையாக பிறந்து முற்பிறவியில் நிறைவேற்றிய பக்தி தொண்டு செயல்களை பற்றிய அனைத்தையும் மறந்து போனார். ஆனாலும் யானையாக பிறந்த அந்த பிறப்பில் முதலையால் கடுமையாக தாக்கப்பட்ட போது கடந்த வாழ்வின் பக்தி தொண்டை அவரால் நினைவுபடுத்தி கொள்ள முடிந்தது. மேலும் அந்த பிறப்பில் மன்னனாக இருந்தபோது கற்ற ஒரு ஸ்தோத்திரம் கஜேந்திரனின் ஞாபகத்திற்கு வந்தது. அந்த ஸ்தோத்திரத்தால் கஜேந்திரன் மீண்டும் பகவானின் கருணையை பெற்றது. இவ்வாறாக கஜேந்திரன் உடனடியாக முக்தி பெற்று பகவானுடைய 4 கரங்களை கொண்ட விஷ்ணு ரூபத்தையும் பெற்று பகவானின் சகாக்களில் ஒருவராகியது. யானையின் நல்ல அதிர்ஷ்டத்தை விவரிப்பதன் மூலமாக இந்த அத்தியாயத்தை சுகதேவ கோஸ்வாமி ஒரு முடிவுக்கு கொண்டு வருகிறார். கஜேந்திர மோட்சத்தை பற்றிய கதையை கேட்பதால் முக்தி அடைவதற்குரிய வாய்ப்பை பிறரும் பெறலாம் என்று சுகதேவ கோஸ்வாமி கூறுகிறார். இதை சுகதேவ கோஸ்வாமி தெளிவாக இந்த அத்தியாயத்தில் விளக்குகிறார். இவ்வாறாக இந்த அத்தியாயம் முடிவடைகிறது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 4 கஜேந்திரன் ஆன்மீக உலகத்திற்கு திரும்பிச் செல்லுதல் என்னும் 4ஆம் அத்தியாயத்தின் சுருக்கம் இவ்வாறு நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய்.